ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வாமன ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். பார்ஷ்வா அல்லது வாமன ஏகாதசி விரத மகிமை, பரிவர்த்தினி ஏகாதசி என்றும் அழைப்பர். ஸ்ரீ யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம், ஹே வாசுதேவா, புரட்டாசி மாதம், அதாவது ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியின் பெயரையும் அன்று வழிபட வேண்டிய கடவுள் யார், அந்த நாளன்று விரதம் அனுஷ்டிப்பதால் கிடைக்கும் பலன்கள் இவற்றை பற்றி விரிவாக எடுத்துரையுங்கள் என்று வேண்டி நின்றார். ஸ்ரீ கிருஷ்ணரும் தர்மபுத்திரரின் வேண்டுகோளுக்கு இணங்கி பதிலளிக்கையில், யுதிஷ்டிரா, பாத்ரபத மாதம், அதாவது புரட்டாசி மாதம் சுக்கலபட்ச ஏகாதசி நாள் பார்ஷ்வா அல்லது வாமன ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்நாளில் பூரணமாக விரதத்தை கடைபிடிப்பவர் பெரும் புண்ணியத்தை அடைவதோடு இறுதியில் மோட்ச பிராப்தியும் பெறுவர். ஒருவரது பாவங்கள் அனைத்தையும் நீக்கி உயர்வு அளிப்பதால் இதை ஜெயந்தி ஏகாதசி என்றும் அழைப்பர். இந்த ஏகாதசியின் மகிமையை ஸ்ரத்தையுடன் கேட்பவர் அவரது பாவங்களிலிருந்து விமோச்சனம் அளிக்கும் மகத்தான மகிமையை பெறுவர். இந்நாளில் உபவாசத்துடன் விரதம் அனுஷ்டிப்பவர் அஸ்வமேத யாகம் செய்வதற்கு இணையான புண்ணியத்தை பெறுவர். மோட்ச பிராப்தியை எளிதில் அடைவதற்கு அடைவதற்கான மார்க்கத்தை அருளும் இந்த நாளுக்கு இணையாக வேறு எந்த ஏகாதசி நாளும் இல்லை. ஆகவே இன்னல் நிறைந்த இவ்வுலக வாழ்க்கை சக்கரத்திலிருந்து விடுதலை பெற விரும்புவோர் வாமன ஏகாதசி அன்று உபவாசத்துடன் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அன்று விரத வழிமுறைகளின்படி விரதத்தை கடைபிடிப்பவர் தாமரை இதழ்களை ஒத்த கண்களுடன் மூன்று அடிக்கும் குறைவாக சிறு ரூபத்தில், அதாவது குள்ள ரூபத்தில் பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு வாமனராக அவதாரம் எடுத்த வடிவில் அவரை வழிபட வேண்டும். வாமன அவதார ரூபத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபடுபவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர வழிபட்ட புண்ணியத்தை பெறுவதோடு இவ்வுலக வாழ்க்கைக்கு பின் ஸ்ரீஹரியின் இருப்பிடமான வைகுண்ட பிராப்தியையும் பெறுவர். விரதங்களில் மேன்மையானது ஏகாதசி விரதம். அந்த ஏகாதசி நாட்களில் மிகவும் மேன்மையானது வாமன ஏகாதசி நாள். மூன்று உலகங்களிலும் இதற்கு இணையான நாள் கிடையாது என்று கூறி அருளினார். நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணு தன்னுடைய சயன கோலத்தை மாற்றும் நாள் ஆதலால் வாமன ஏகாதசி மிகவும் சுபமங்கள நாளாக முக்கியத்துவம் பெறுவதுடன் பரிவர்த்தனி ஏகாதசி என்ற பெயராலும் அழைக்கப்படுகின்றது. மகாராஜா யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஜனார்தனா, மூலப்பரம்பொருளான ஸ்ரீ மகாவிஷ்ணு நித்திரையில் ஆழ்ந்திருப்பது எப்படி? அக்கணம் நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் போது சயனக்கோலத்தை மாற்றுவது எப்படி? ஸ்ரீ மகாவிஷ்ணு நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் போது இவ்வுலக ஜீவராசிகளுக்கு என்ன நேர்கின்றது? அவர்களின் நிலை என்ன? தாங்கள் அசுரர்களின் தலைவனான மகாபலி சக்கரவர்த்தியை அடக்கியது எப்படி?
தாங்கள் ப பவிஷ்ய புராணத்தில் உரைத்துள்ள சாதுர்மாஸ்ய விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? தாங்கள் என் மீது கருணை கொண்டு என்னுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று வேண்டினார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அதற்கு பதிலளிக்கையில், அரசர்களில் சிங்கம் போன்றவனே, உனக்கு ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்வது எனக்கு மிகவும் மகிழ்வை அளிக்கின்றது. இந்நிகழ்வானது கேட்பவர்களின் பாவங்கள் அனைத்தையும் போக்கும் மகிமை வாய்ந்தது. திரேதாயுகத்தில் பலி என்னும் பெயர் கொண்ட அரசன் இருந்தான். அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் என் மீது மிகவும் பக்தி பூண்டிருந்தான். என்னை மகிழ்விக்க வேதம் ஓதுதல், ஹோமம் என அனைத்தையும் விடாமல் நடத்தி வந்தான். பிராமணர்களை மதித்து தினசரி ஹோம காரியங்களில் ஈடுபட்டு வந்தான். அத்தகைய புண்ணிய ஆத்மாவானவன் ஒரு முறை இந்திரனுடன் சண்டையிட நேர்ந்தது. அந்த சண்டையின் இறுதியில் இந்திரனை தோற்கடித்து என்னால் இந்திரனுக்கு அளிக்கப்பட்ட இந்திரலோகம் முழுவதையும் எடுத்துக்கொண்டான். ஆதலால் இந்திரனும் மற்ற தேவர்களும் ரிஷி முனிவர்கள் சூழ என்னிடம் வந்து பலி சக்கரவர்த்தியை பற்றி முறையிட்டனர். சிரம் நிலம் தொட தேவகுரு பிரகஸ்பதி வழிகாட்ட வேத ஸ்தோத்திரங்களை துதித்தபடி வழிபட்டனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று நான் என் ஐந்தாவது அவதாரமாக வாமன அவதாரம் எடுத்து அவர்கள் சார்பாக பலியிடம் செல்வதாக கூறினேன் என்றார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம், பிரபு, மகத்தான ஆற்றல் பெற்ற அசுரகுலத் தோன்றலான அரசன் பலியை வாமனனாக சிறு குள்ள வடிவில் அவதரித்து தாங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்பதை விரிவாக தங்கள் பக்தனுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டினார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அதற்கு பதிலளிக்கையில், நான் வாமனனாக அவதரித்திருந்தாலும் பிராமணனாக பக்திமான் அரசன் பலியிடம் சென்று எனக்கு நிலம் தானம் அளிக்குமாறு வேண்டினேன். நான் வாமனன் ஆதலால் எனக்கு மூன்றடி நிலமே மூவுலகங்களுக்கும் சமமானது. அரசன் பலியிடம் காலம் தாழ்த்தாது என் வேண்டுகோளை ஏற்று மூன்றடி நிலம் தானமளிக்க சம்மதித்தான். பலி வாக்களித்தவுடன் நான் விஸ்வரூபம் எடுத்தேன். என் பாதம் புவியையும் பூலோகத்தையும், அதாவது பூலோகத்தையும், தொடை புவர்லோகத்தையும், இடுப்பு ஸ்வர்கலோகத்தையும், வயிறு மகரலோகத்தையும், மார்பு ஜனலோகத்தையும், கழுத்து தபோலோகத்தையும், தலை சத்தியலோகத்தையும், முகம் மற்ற அனைத்து படைப்புகளையும் அளந்து நிறைவு செய்தது. அனைத்து கிரகங்களும் சந்திரன் சூரியன் உட்பட என் விஸ்வரூபத்தில் அடங்கினர். இந்த விஸ்வரூப விளையாட்டினை கண்டு இந்திரன், ஆதிசேஷன் மற்றும் அனைத்து தேவர்களும் வேத மந்திர துதிகளால் பிரார்த்தனை செய்தனர். பின்னர் அரசன் பலியை என் கைகளில் ஏந்தி, குற்றமற்றவனே, பூவுலகம் முழுவதும் என் ஒரு பாதத்தின் கீழும் மேல் உலகம் முழுவதும் மற்றொரு பாதத்தினாலும் அளக்கப்பட்டது. வாக்களித்தபடி மூன்றாவது அடி நிலத்திற்காக நான் என் பாதத்தை எங்கு வைப்பது என்று கேட்டேன்.
இதை கேட்டவுடன் அரசன் பலி மிகவும் பணிவுடன் தலை வணங்கி குனிந்து மூன்றாவது அடியை வைக்க தன் சிரசினை அளித்தான். ஓ யுதிஷ்டிரா, என் பாதத்தை பலியின் சிரசின் மீது, அதாவது தலையின் மீது வைத்து பலியை பாதாள லோகத்திற்கு அனுப்பி வைத்தேன். பலியின் அடக்கத்தையும் பணிவையும் கண்டு நான் மிகவும் மகிழ்ந்து பலியின் இருப்பிடத்தில் நிரந்தரமாக வசிப்பேன் என்று வரமளித்தேன். பின்னர் பரிவர்த்தனி ஏகாதசி அன்று பக்த பிரகலாதனின் பேரனான விரோசனன் விரோச்சனனின் மைந்தனான பலி என்னுடைய பிரதிமையை தன் இருப்பிடத்தில் பிரதிஷ்டை செய்தான். ஓ யுதிஷ்டிரா, ஹரிபோதனி ஏகாதசி வரை, அதாவது கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரை நான் வைகுண்டத்தில் நித்திரையில் ஆழ்ந்திருப்பேன். இக்காலம் சாதுர்மாசியம் என அழைக்கப்படும். இக்காலத்தில் செய்யப்படும் தான தர்மங்கள், பூஜை வழிபாடுகள் மிகுந்த புண்ணியத்தை வழங்கும் சக்தி பெற்றது. ஆகவே பரிவர்த்தினி ஏகாதசி மிகவும் கவனத்துடன் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசி உபவாச விரதம் மேற்கொள்பவர் பாவங்கள் நீங்க பெற்று பரிசுத்தம் பெறுவர். விரத நாளன்று பக்தர்கள் சுவாமி திரிவிக்ரமர் மற்றும் வாமன தேவரின் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். இந்நாள் நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணு சயன கோலத்தை மாற்றும் நாளாகும். முடிந்தவரை தயிர் சாதம் மற்றும் சிறு வெள்ளியை வேத அத்தியனம் செய்யும் பண்டிதர்களுக்கு தானம் அளிப்பது மிகவும் புண்ணியத்தை அளிக்கும். தானம் அளிப்பதுடன் அன்று இரவு விழித்திருந்து பகவத் புராணம், கீர்த்தனை என்று பகவானின் நாம பாராயணம் செய்ய வேண்டும். எளிதில் கடைபிடிக்கக்கூடிய இந்த வழிமுறை உலகாயத உலக ஆயத்திலிருந்து, அதாவது இந்த சம்சார பந்தத்திலிருந்து விடுதலை பெறும் மார்க்கத்தை வழங்கக்கூடியது. விதி வழிமுறைகளின்படி இந்த பரிவர்த்தனை ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பவர் இவ்வுலகில் இகபர சுகங்களுடன் வாழ்வதுடன் முடிவில் வைகுண்ட பிராப்தியும் அடைவர். இவ் ஏகாதசி விரத மகாத்மியத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் கேட்பவர் முடிவில் தேவலோகத்தை அடைந்து சந்திரனைப் போன்று ஒளியுடன் வாழ்வர். இவ் ஏகாதசி விரதம் மேற்கொள்வது ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்வதற்கு ஒப்பானதாகும் என்று அருளினார். பிரம்ம வைவர்த்த புராணம் பாத்ரபத மாதம் சுக்லபட்ச ஏகாதசி, அதாவது பார்ஷ்வா அல்லது வாமன ஏகாதசி என்று அழைக்கப்படும் ஏகாதசியின் மகிமையை விவரிக்கும் படலம் முடிவுற்றது. நன்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.